Hari Om. Om Jesha Shreshta Vide Vedanta Bhaskaraya Namaha. Pranopasana Nishta Ayam Prana Samyak Gunavantitaha Jeshto Bhavati Shreshtascha Pujyo Vedanta Bhaskarah. Pranopasana Nishtaha Pranavad Eva Jeshtaha Shreshtaha Pujyascha Bhavati. ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேதத்தில் உபனிஷத்தில் முக்கியமாக கொடுத்துருக்கிற ஒரு உபாசனம். அது என்னென்னா பிராண உபாசனா. அந்த பிராண உபாசனானா என்னது? பிராண உபாசனா, அந்த பிராணந்தான் ஜேஷ்டம் சிரேஷ்டம் என்கின்ற மனதில் அதை கொண்டு உபாசிப்பது பிராண உபாசனம். ஸோ பிராணோபாசகா அப்படி பிராண சம ஏவ, இதுதான் தலைப்பு. இன்னைக்கு யார் பிராணனை உபாசிக்கிறானோ அவன் பிராணனுக்கு என்ன ஒரு ஏற்றமோ என்ன ஒரு வைசிஷ்டியம் இருக்கிறதோ அதே வைசிஷ்டியம் கொண்டவனாக அவனும் இருப்பான் அப்படிங்கிறது. அதுக்கு ஸ்ருதி வாக்கியமாக அமையிறது. இங்கே ஒன் ஆஃப் the ஸ்ருதி வாக்கியம் எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, யோ ஹவை ஜேஷ்டம் ச ஸ்ரேஷ்டம் ச வேத ஜேஷ்டஷ்ச ஹ வை ஸ்ரேஷ்டஷ்ச பவதி பிராணோ வாவ ஜேஷ்டஷ்ச ஸ்ரேஷ்டஷ்ச. சாந்தோக்கிய உபனிஷத் 5.1.1 பிராணோபாசனத்தில் வரக்கூடிய விஷயம். யோஹி ஜேஷ்டம் ஸ்ரேஷ்டம் ச பிராணம் உபாஸ்தே சஹா ஜேஷ்டஹ ஸ்ரேஷ்டஹ ச பவதி பிராணோஹி ஜேஷ்டஷ்ச ஸ்ரேஷ்டஷ்ச. யார் ஒருவன் பிராணனை ஜேஷ்டமாகவும் சிரேஷ்டமாகவும், அதாவது இந்த அண்ட சராச்சரங்களிலே அவர்தான் ஜேஷ்டம் அவர்தான் சிரேஷ்டம் என்று யார் உபாசிக்கிறானோ அவன், அந்த உபாசனை செய்பவன் அவனுடைய சமூகத்தில் அவன் ஜேஷ்டனாகவும் சிரேஷ்டனாகவும் விளங்குவான் அப்படிங்கிறது. அதற்கு வியாக்கியானம் என்ன? ஷரீரம் இந்திரியாணி அந்தக்கரணம் பிராணச்ச இத்யேதஸ்ய சமூகஸ்ய சங்காதஹ இதி நாமதேயம். அஸ்மின் சங்காத்தே பிராணஹ ஏவ முக்கியஹ பிராண ஏவ ச சாரம். இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் சக்திகள் இவைகள் அனைத்திற்கும் சங்காத்தம் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அந்த சங்காத்தத்தில் மிக மிக முக்கியமாக ஊடுருவி இருக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னா பிராணன். அதனால பிராணனே நம் உறுப்புகள் நம் சக்திகள் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத இயக்கங்கள் அனைத்திற்குமே சாரமாக விளக்குவது அந்த பிராணனே. பரஸ்மாத் ஆத்மனஹ பிரதம்யம் ஏன ஆவிர்பூதோயம் கலு பிராணஹ பிரதமதः ஜாதத்வாத் அயம் பிராணஹ ஜேஷ்டः ஏதன்னிமித்தத்வாத் சங்காத்தஸ்ய பிராணோயம் ஸ்ரேஷ்டः ச.
இப்போ இந்த உலகம், இந்த விஷயங்கள் எல்லாம் வருவதில் முதலில் வெளிவந்தது ஆர் பிரம்மனிலிருந்து முதலில் வெளிவந்தது என்னவென்றால் பிராணனே. அதனால் பிராணனே முதன்மையானவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த முதன்மையானவராக அவர் இருப்பதனால் அவர் சிரேஷ்டமானவர் என்றும் கருதப்படுகிறார். பிராணாத் ஏவ ஹி சங்காத்தோயம் ஜீவதி பிராணே சத்யேவ சங்காத்தஸ்ய அஸ்தித்வம். இந்த பிராணனே தான் நம் உடம்புறுப்புகள் இருக்கக்கூடிய இந்த சங்காத்தத்தை இருக்கச் செய்து அதற்கு ஜீவனமாகவும் அதுதான் இருக்கிறது. ஏவம் ஞாத்வா யஹ பிராணம் ஜேஷ்டம் சிரேஷ்டம் உபாஸ்தே தாதிருஷः உபாசகः அபி ஜனானாம் மத்தியே ஸ்வயமபி ஜேஷ்டः சிரேஷ்டோ பவதி. தாதிருஷம் உபாசகம் ஜனா ஆதரேன பக்தியா ச உபாசதே. இந்த மாதிரி பிராணனை யாரு தினமும் மனதில் கொண்டு உபாசிக்கிறார்களோ, பிராணனுடைய உபாசனம் என்றால் பிராணனை பூர்புவ சுவகா இந்த மூன்று லோகங்களையும் வியாபித்து இருந்து இருக்கக்கூடிய ஹிரண்ய கர்ப்பன் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்ற அந்த முதல் பிரதம ஜா ஸ்ரீமன் நாராயணனுக்கு முதலில் பிறந்த அந்த ஹிரண்ய கர்ப்பன், அவரை இவ்வாறு நாம் உபாசித்தோமேயானால் நம்மளுடைய ஜன சமூகம் மத்தியில் நாம் ஜேஷ்டனாகவும் சிரேஷ்டனாகவும் திகழலாம். மேலும் அந்த பிராணனுக்கு எப்படி நாம் பக்தி செய்கிறோமோ அதே போல் மற்றவர்களும் நமக்கு பக்தி செய்து நம்மளை கொண்டாடுவார்கள். பிராணோபாசகா சர்வதா லோகே பிரதிஷ்டிதா பிரசித்தோ பூத்வா விராஜதே. பிரசித்தமாக யசஸுடன் பேருடன் புகழுடன் இருப்பான். பிராணாதேவ பிராணோபாசகோ அபி ஜகதி பூஜ்யே வந்தியோ பவதி இத்யர்த்தः. அவன் ஜகத்தினால் போற்றப்படுவான், வணங்கப்படுவான் என்று பிராணோபாசனத்தை சாந்தோக்கிய உபனிஷத்தில் சொல்லுகின்ற இந்த மந்திரத்தை நாம் இன்று மனதில் கொண்டு இருப்போம். என்று மாட்டுப்பொங்கல், கோமாதா நம்ம குலமாதா. அதனால் 30 முக்கோடி தேவர்களுக்கு உருவாக இருக்கக்கூடிய விஸ்வரூபமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய சாக்ஷாத் கோமாதா. அதனால் எல்லாரும் நல்லபடியாக இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் கொண்டாடி இருப்பேன். நாளைக்கு காணும் பொங்கல், அதற்கான வாழ்த்துக்கள். ஹரி ஓம்.